பாருங்கள், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு. கொஷின் பாருங்கள். ஏ வெக்டர் ஈக்குவல் மைனஸ் ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு j cap minus two k cap comma B vector equal three i cap minus j cap plus three k cap comma C vector equal two i cap minus five j cap plus k cap எனில் A vector cross B vector cross C vector மற்றும் A vector cross B vector cross C vector ஆகியவற்றை காண்க. மேலும் அவை சமமாகுமா என காண்க. இப்போ நமக்கு A vector B vector C vector என்ன வேல்யூன்றதை வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. இதை வந்து நமக்கு ரெண்டு டைமாக கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வந்து அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ண போகிறோம். அப்படி வர்ற ஆன்சர் வந்து ரெண்டுத்துக்கும் சமமாக வந்துச்சுன்னா ரெண்டும் சமம்னு எழுத போகிறோம். சமம் இல்லைன்னா ரெண்டும் சமம் கிடையாது அப்படின்ட்டு எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்க A vector B vector C vector நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா A vector cross B vector cross C vector இது கேட்டிருக்காங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல இந்த ஏ வெக்டரையும் பி வெக்டரையும் கண்டுபிடிச்சி வர்ற ஆன்சர் வந்து சி வெக்டரில் அப்ளை பண்ணி இதுக்கான டோட்டல் ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், A vector cross B vector. Front time எடுக்கும்போது என்ன பண்ணுவோம்? அணிக்கோவை முறைப்படி மேலே வந்து I cap j cap k cap எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஏ வெக்டர், இப்போ இதுக்கான நம்பர்ஸை மட்டும் எடுத்து எழுத போகிறோம். மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு மைனஸ் ரெண்டு எழுதும் போது மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு மைனஸ் ரெண்டு. அடுத்து பாருங்க, பி வெக்டர் சேம் நம்பர்ஸ் மட்டும் ப்ளஸ் மூணு மைனஸ் இருக்கா அங்கே ஒன்று, அப்போது மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு, மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு ஈக்குவல். இப்போ இது ப்ளஸ்ஸு மைனஸ் இது ப்ளஸ்ஸு குறி மாற்றணுமா? இதுக்கு plus minus plus minus plus minus plus minus இந்த குறி டோட்டலாகவே வரும். நமக்கு இந்த மேலக்கிற மூணு டேர்முக்கான குறி மட்டும் தான் முக்கியம். இப்போது ப்ளஸ் ஐ கேப், இந்த ஐ கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? விட்டங்கன்னா மீதி என்ன இருக்குது? மூணு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு. அடுத்து பாருங்க, மைனஸ் ஐ கேப். ஏன்னா I J இந்த ஜே கேப் வந்து ப்ளஸில் இருக்குது, இது minus, plus into minus minus j cap. இந்த ஜே கேப் கண்ணு நிழல் நிறைய விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதும்போது பாருங்கள், மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு அடுத்து பாருங்க, ப்ளஸ் கே கேப் இன்ட்டு இந்த கே கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் பாருங்கள். மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு மைனஸ் ஒன்று. இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போ ஒன்று ஒன்றுத்தையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது பாருங்கள், ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. இப்போது ப்ளஸ் ரெண்டாகுது, இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, இப்போ ரெண்டுமே போட்டால் போதும். Minus j cap into minus ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகுமா? ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. அடுத்து பாருங்க, ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, அப்போ மைனஸ் ஆறு. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் ஆறு. அடுத்து பாருங்கள், plus k cap into minus ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ஃபார்முலா வர மைனஸ் மூணு இன்ட்டு மூணு இங்கே ஒன்பது. இப்போ எடுத்து எழுதும்போது பாருங்கள், ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு ஒன்பது மைனஸ் ரெண்டு கழிக்கும் போது ஏழு, பின்னாடி ப்ளஸ்ன்றது plus minus j cap into minus ஆறு ப்ளஸ் ஆறு, அப்போ ஜீரோ ஆயிரும். ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்பது கழிச்சா மைனஸ் ஏழு. இது ஆர்டர் எடுத்து எழுதும் போது ஏழு ஐ கேப் மைனஸ் இங்கே ஜீரோக்கு இந்த டேர்ம் நீங்கள் விட்டாலும் விட்டுடலாம், இல்லை இங்கே ஜீரோ ஆட் பண்ணி எழுதுறாங்கன்னா நீங்கள் zero zero j cap plus sorry plus into minus minus, அப்போங்க minus seven K கேப்னு வருமா? இதுக்கான answer A vector cross B வெக்டருக்கான answer. இந்த ஜீரோ ஜே வெக்டர் வந்து நீங்கள் விட்டாலும் விட்டுடலாம், இல்லை ஆப்ஷன் நீங்கள் எடுத்து எழுத உங்கள் விருப்பம். இப்போது A vector cross B vector கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து கிராஸ் சி வெக்டரில் அப்ளை பண்ணணும். அப்போ இந்த டேர்முக்கு ஆன்சர் இது. அப்போது I cap j cap k cap. இப்போ இந்த A vector cross B vector கண்டுபிடிச்சிருக்கோம். என்னுடைய கெழுவு மட்டும் நம்ம எடுத்துகிட்டு இருப்போம். இப்போது ப்ளஸ் ஏழு ஜீரோ மைனஸ் ஏழு ஏழு ஜீரோ மைனஸ் ஏழு. அடுத்து சி வெக்டருக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அதுக்காக நம்பர் மட்டும் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போது ரெண்டு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று, சரிங்களா?
ஈக்குவல் இப்போ குறி மாற்றணும். இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது plus. Plus i cap into modulus of இதுக்காக நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ஜீரோ மைனஸ் ஏழு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று. அடுத்து பாருங்க, மைனஸ் ஜே கேப் இன்ட்டு இந்த ஜே கேப் மேலே நிரல் நிறையை விட்டு மீதிக்கிற நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஏழு மைனஸ் ஏழு ரெண்டு ஒன்றா. அடுத்து ப்ளஸ் கே கேப் இன்ட்டு இதுக்காக நிரல் நிறைய விட்டு மீதிக்கிற நாலு நம்பர் பாருங்கள், ஏழு ஜீரோ ரெண்டு மைனஸ் அஞ்சு. சரிங்களா? இப்போ அந்த டேர்ம் ஒன்று பெருக்கலாம். பெருக்கும்போது plus i cap into zero into ஒன்று, ஜீரோவோட இது பெருக்கலாம் வச்சா நமக்கு ஜீரோ தான். அப்போ அந்த டைம் ஜீரோ ஆயிரும். மைனஸ் ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் ஏழு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அஞ்சு இன்ட்டு ஏழு முப்பத்தி அஞ்சு. அப்போ முப்பத்தி அஞ்சு மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ஏழு இன்ட்டு ஒன்று ஏழு, ம ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஏழு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் பதினாலு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ஏழு இன்ட்டு அஞ்சு முப்பத்தஞ்சு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் இப்போ மைனஸ் முப்பத்தி அஞ்சு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ ஆயிரும். எடுத்து எழுதும் போது மைனஸ் முப்பத்தி அஞ்சு ஐன்னு வருமா? மைனஸ் முப்பத்தி அஞ்சு ஐ கேப். அடுத்து பாருங்கள், ஏழையும் பதினாலையும் கூட்டினா நமக்கு இருபத்தி ஒன்று வருமா? ப்ளஸ் இருபத்தி ஒன்று minus plus into minus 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 இருபத்தி ஒன்று ஜே கேப். அடுத்து பாருங்கள், ஜீரோவில் கூட்டினா கழிச்சா நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். மைனஸ் முப்பத்தஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு plus k cap plus into minus minus ஆயிரும், முப்பத்தஞ்சு கே கேப். சரிங்களா? இதுக்கான answer A vector cross B vector cross C வெக்டருக்கான answer. சரிங்களா? இப்போ அடுத்ததாக கேட்டிருக்காங்க A vector cross B vector cross C vector. இப்போ இது கேட்டிருக்காங்க answer. First B vector C vector கண்டுபிடிக்கலாம். B vector cross C vector equal modulus of என்ன எழுதுவோம்? I cap J cap K cap.
இப்போது பி வெக்டர் பார்த்தீங்களா? இதுக்கான நம்பர்ஸை மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். மூணு மைனஸ் ஒன்று மூணா. சி வெக்டருக்கான நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு மைனஸ் அஞ்சு ஒன்று. இப்போது இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு. இப்போது ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் ஒன்று மூணு மைனஸ் அஞ்சு ஒன்று. அடுத்து பாருங்க, minus j cap into J கேப்க்கான நிரல் நிறைய விட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மூணு ரெண்டு மூணு ஒன்று. அடுத்து பாருங்க, plus k cap into K கேப்க்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதலாமா? மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு மைனஸ் அஞ்சு. சரிங்களா? Equal plus i cap into பெருக்கும்போது மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. அப்போ மைனஸ் பதினஞ்சு. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் ஜே கேப் இன்ட்டு மூணு இன்ட்டு ஒன்று மூணு மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு மூணு இன்ட்டு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸா மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு தான். அப்போ மைனஸ் ரெண்டு, ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ரெண்டு. இப்போ எடுத்து எழுதும் போது மைனஸ் ஒன்று ப்ளஸ் பதினஞ்சு கழிச்சா பதினாலு, மூணு மைனஸ் ஆறு கழிக்கும் போது மைனஸ் மூணு வருமா? இதே பெரிய குறி வந்து மைனஸ் வந்து மைனஸ் மூணு, மைனஸ் பதினஞ்சில் ப்ளஸ் ரெண்டு போச்சுன்னா மைனஸ் பதிமூணு. எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள், இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ ப்ளஸ் ஐ கேப் இருக்குது, ப்ளஸ் பதினாலு இருக்குது. இப்போ எடுத்து பெருக்கும் போது பதினாலு ஐ கேப்னு வருமா? இங்கே மைனஸ் ஜே கேப் இருக்குது, மைனஸ் மூணு இருக்குது. பெருக்குனா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ ப்ளஸ் ஆயிரும், மூணு ஜே கேப்னு வருமா? அடுத்து பாருங்க, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு பெருக்குனா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் என்ன இருக்குது? பதிமூணு கே கேப்னு வருமா? இதுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா B vector cross C வெக்டருக்கான answer. இப்போது இதை வந்து ஏ வெக்டருக்கு அப்ளை பண்ணலாம். A vector cross B vector cross C vector equal modulus of I cap, J cap, K cap. A வெக்டருக்கான நம்பர்ஸை மட்டும் எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு மைனஸ் ரெண்டா. அடுத்து பாருங்கள், பி வெக்டர் கிராஸ் சி வெக்டருக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இதுக்கான நம்பரை மட்டும் எடுத்து எழுதலாமா? ப்ளஸ் பதினாலு ப்ளஸ் மூணு மைனஸ் பதிமூணு. இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு. இப்போ இங்கே என்ன வரும்? ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு இதுக்காக நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது ப்ளஸ் மூணு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு மைனஸ் பதிமூணு மைனஸ் ஜே கேப் இன்ட்டு இதுக்கான நிரல் நிறைய விட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதும் போது மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் பதினாலு மைனஸ் பதிமூணு. அடுத்து பாருங்க, ப்ளஸ் கே கேப் இன்ட்டு இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் பாருங்கள், மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் பதினாலு ப்ளஸ் மூணு. சரிங்களா? இப்போ இதை வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு மூணு மைனஸ் பதிமூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிருமா? மூணு இன்ட்டு பதிமூணு முப்பத்தி ஒன்பதா? மைனஸ் ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, அப்போ மைனஸ் ஆறு. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ஆறு minus J cap into minus ரெண்டு இன்ட்டு மைனஸ் பதிமூணு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ரெண்டு இன்ட்டு பதிமூணு இருபத்தி ஆறு மைனஸ் ப்ளஸ் பதினாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பதினாலு இன்ட்டு ரெண்டு இருபத்தி எட்டு. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் இருபத்தி எட்டு plus K cap into minus ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு மைனஸ் பதினாலு இன்ட்டு மூணு பெருக்குன்னா நாற்பத்தி ரெண்டா? பாருங்கள், plus I cap into less பண்ணலாமா? முப்பத்தி மைனஸ் முப்பத்தொம்போது ப்ளஸ் ஆறு, இப்போ கழிக்கும் போது மைனஸ் முப்பத்தி மூணு வருமா? அடுத்து minus J cap into plus இருபத்தாறு ப்ளஸ் இருபத்தெட்டு, அப்போது கூட்டணும். கூட்டும் போது ஐம்பத்தி நாலு வருமா? அடுத்து பாருங்க, plus K cap into minus ஆறு மைனஸ் நாற்பத்தி ரெண்டு, குறி ஒரே மாதிரி எதாவது கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் நாற்பத்தி எட்டுன்னு வருமா?
ஈக்குவல் பெருக்கணும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் முப்பத்தி மூணு ஐ கேப்னு வருமா? இப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் தான். அப்போ மைனஸ் ஐம்பத்தி நாலு ஜே கேப். இதுவும் plus minus plus into minus minus, அப்போ மைனஸ் நாற்பத்தி எட்டு கே கேப். இப்போ பாருங்கள், இப்போ A vector cross B vector cross C வெக்டருக்கு வந்த ஆன்சரும் இப்போது A vector cross B vector cross C vector வந்த ஆன்சரும் ஒன்று கிடையாது. அப்போது அதை வந்து சமன்பாடு ஒன்று எடுத்துக்கலாம், சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது வந்து சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுத்துப்போம். அப்போ ஒன்று not equal ரெண்டு, ரெண்டுத்துக்கு வந்த ஆன்சருமே ஒன்று கிடையாது. அப்போது சமன்பாடு ஒன்று not equal சமன்பாடு ரெண்டு. சமன்பாடு ஒன்றுனாது A vector cross B vector cross C vector not equal சமன்பாடு ரெண்டுனாது A vector cross B vector cross C vector. அப்போது இரண்டும் எழுதிக்கோங்க, இரண்டு வெக்டரும் சமம் இல்லை. இரண்டு வெக்டரும் சமம் இல்லை. சரிங்களா?